வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். விரியாத முட்டொன்று பட்டும் படாமல் என் மீது சாய்ந்திருக்கிறது என்றான் சரவணன். அடடா, உங்களுக்கு கூட கவிதை வருதே என்றாள் ராஜி. பல நாட்களா பசியோட இருந்தவன் இலையை பார்த்த உடனே என்ன செய்வான் என்றான் சரவணன். வெறியோட சாப்பிடுவான் என்றாள் ராஜி. கரெக்ட், நான் மட்டும் என்ன புதுசாவா செஞ்சிட போறேன், வெறியோட தான் சாப்பிட போறேன் என்றான் அவன். அந்த சூழலில் அவளுக்கு முதல் தடவையாக ஒரு ஆண்மகன் தன்னை தொடுகின்ற ஸ்பரிசம் இன்பமாய் இருந்தது. ஆனாலும் ராஜி, முதலிரவென்று சொல்லும் போதே எப்படி ஜிலு ஜிலுன்னு இருக்கு, உடம்பெல்லாம் ஏதோ செய்யுதில்ல. எப்பவும் வருகிற அதே இரவுதான், ஆனால் இந்த இரவுக்குத்தானே நான் இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். எவ்வளவு கற்பனை செஞ்சிருப்பேன், எவ்வளவு கற்பனை கோட்டை கட்டி வச்சிருக்கேன். எல்லாம் எதுக்காக? இந்த ஒரு இரவுக்காகத்தானே. இன்னைக்கு நைட்டு அடிச்சு தும்சம் பண்ணிட வேண்டியதுதான் என்றான் சரவணன். தன்னை நோக்கி வரும் தனது கணவனின் முகத்தை பார்த்த பொழுது அச்சமும் அதிர்ச்சியும் உண்டாகிவிட்டது. பொதுவாக முதலிரவில் நடக்கும் களவியல் பற்றி அவளுக்கு விரிவாக யாரும் சொல்லித்தரவில்லை. கணவரது முகம் கோணாதபடி அவர் விரும்பியபடியெல்லாம் நடந்து கொள் என்றுதான் ரோஜா சொன்னாலே தவிர என்னென்னலாம் நடக்கும் என்பதை தெளிவாக சொல்லித்தரவில்லை. இயற்கையின்படி எல்லாம் தானாகவே நடக்கும் என்று நினைத்திருந்தாள் போல ராஜி. ரோஜாதான் அவளுக்கு ஜாடை மாடையாக சிறிது விஷயங்களை கூறியிருந்தாள். திருமணமான அவளது தோழி ரோஜாவிடம் சற்று விவரமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கு தக்க தருணமும் தனிமையும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ரோஜா அவளிடம் தாம்பத்திய உறவு என்பது கணவனும் மனைவியும் பூரணமாக தங்களின் அந்தரங்கங்களை பகிர்ந்து கொள்வதாகும். ஒளிவு மறைவின்றி இருவரும் ஒன்றாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டு கண்களை சிமிட்டியபடி, படுக்கையறை ரகசியங்கள் உனக்கு தானாகவே புரிந்துவிடும், பயப்படாதே என்று ஆறுதலும் அளித்திருந்தாள். என்ன குட்டிமா, ரொம்ப டயர்டா இருக்க, இங்கே வா, என் மடியில படுத்துக்கோ என்றான் சரவணன். சரி, நடப்பது நடக்கட்டும் என்று அவனது மடியில் தலை சாய்த்து படுத்துக்கொண்டவளுக்கு அவனது மூச்சின் சூடு கன்னங்களில் பட்டது. ஒரு இளம் சுகத்தையே தந்தது. சற்று முன்புதான் அவனது முதல் முத்தங்களில் கனிந்த தன் கன்னங்களில் தான் பெற்ற சுகம் அவளை மயங்க வைத்திருந்தது. ஏற்கனவே ஒரு ஆண்மகனது மடியில் சாய்ந்து கொண்டிருப்பது அவளுக்கு ஒரு புதிய அனுபவமாகவே இருந்தது. இளம் குளிரில் சரவணனின் ஸ்பரிசம் இன்பத்தையே தந்தாலும் ஒருவித வெட்கமும் பயமும் அவளை சூழ்ந்து கொண்டன. அவனது முகமோ அவளை நோக்கி வருவதைக் கண்டு இன்னும் மனம் அதிகமாக சிறகடித்து பறந்தது. அந்த இன்பமான பயத்தில் அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவனது சூடான மூச்சு அவளது கன்னத்தில் பட்டு அவள் இன்ப வேதனையை அதிகமாக்கியது.
இனி என்ன நடக்குமோ என்று துடிக்கும் இதயத்துடன் நினைத்து கொண்டிருந்தாள் அவள். திடீரென்று சரவணனின் உதடுகள் ராஜியின் இதழ்களுடன் இணைந்து ஒருங்கியது. இருவருக்கும் மின்சாரத்தினால் தாக்கப்பட்டது போன்ற உணர்வு ஏற்பட்டது. குட்டிமா, பதறிய காரியம் சிதறுன்னு சொல்லுவாங்க. பதட்டப்படாத, பக்குவமா கையாளுவோம். காதலோடு கலவியும் சேர்த்து. இளமையின் பசியோடு இருக்கும் உனக்கு பாசத்தோடு விருந்தளிப்பேன். உன் பட்டுடல் மேனியை அணைத்தபடி கரைந்து விடுவேன் உன்னில். படிப்படியாக பரிமாறிக்கொள்வோம். உனக்குள் நான், எனக்குள் நீ என. அச்சங்களை போக்கி கட்டில் அரங்கேற்றத்தை ஆரம்பிப்போமா இருவரும் என்றான் சரவணன். என்னங்க என்று பேச ஆரம்பிச்ச அவளை அப்படியே கட்டிலில் தள்ளியவன் அவள் மீது படர்ந்தான். அவளை இறுக்கி அணைத்து முத்தமிட்டு அவளின் பெண்மையை மென்மையாக கையாண்டான். பல வருடம் பசியில் இருந்தவன் இன்று பஞ்சு மெத்தையில் பசி தீர்த்து கொண்டான். இப்படியே இரவு முழுவதும் ஒருவருக்கொருவர் மாறி மாறி தனது அன்பை பரிமாறிக்கொண்டனர். பல வருடம் பாதுகாத்த பருவ மேனியை பரவசப்படுத்த அவன் வந்து விட்டான். முத்தங்கள் நூறு கொடுத்து அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். விடிய விடிய வித்தைகள் கட்ட வந்துவிட்டான் அவளுக்கே உரியவன். அங்கே இரு உடல் ஓர் உயிரானது. இந்த பக்கம் ரோஜாவும் மனோஜும் வீட்டிற்கு சென்றனர். அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தார் தர்மராஜ். என்ன மனோஜ், சொன்னதெல்லாம் செஞ்சிட்டீங்களா என்றார். செஞ்சாச்சுப்பா என்றான் மனோஜ். சாப்பிடுங்க ரெண்டு பேரும், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் இப்போதான் சாப்பிட்டேன் என்று சொல்லிவிட்டு தர்மராஜ் சென்று விட்டார். ரோஜாவும் மனோஜும் சாப்பிட்டுவிட்டு அவர்கள் அறைக்கு சென்றனர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நல்லபடியா இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டோம் தான். நேற்று இந்நேரம் எவ்வளவு ஜாலியா இருந்தோம் எல்லாரும். இன்னைக்கு வீடே வெறிச்சோன்னு போயிடுச்சு. குடும்பத்துல எல்லாரும் சேர்ந்து இருப்பது ஒரு சந்தோஷம்தான் இல்லத்தான்? அதுக்கு ஈடு இணை வேற எதுவுமே சொல்ல முடியாது என்றாள் ரோஜா. அதெல்லாம் ஓகேடி பொண்டாட்டி, இந்நேரம் என் நண்பன் ஃபர்ஸ்ட் நைட்ல பொண்டாட்டி கூட பிஸியா இருப்பான். நீ என்னடானா முதல் நாள் நடந்ததை நினைச்சா அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க, நீ வேஸ்டடி பொண்டாட்டி என்றான் மனோஜ். யாரு, நானா என்றாள் ரோஜா. எனக்கும் கூட ஹாப்பியாக தான் இருந்துச்சு. சரவணனுக்கு ஒரு குடும்பம் வந்துருச்சு, அவனும் இனி சந்தோஷமா இருப்பான். நாளைக்கு காலையில் விடிஞ்சதும் நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்கள பார்த்து ஹனிமூன் டிக்கெட் அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணிடலாம். ஹனிமூன் போகிறத பற்றி அவங்க கிட்ட சொல்லிடலாம். அப்படியே அவங்களையும் பார்த்துட்டு வரலாம் என்றான் மனோஜ். அப்படியே செஞ்சிடலாங்க, நானும் அதைத்தான் நினச்சிட்டே வந்தேன். காலையில் போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வரணும் என்றாள் ரோஜா. சரி சரி, காலையில் அவங்கள பார்க்கலாம். இப்போ அத்தானுக்கு எதுவும் கவனிப்பில்லையா என்றான் அவன்.
யாருக்கு என்ன நடந்தாலும் சரி, உங்க விஷயத்துல நீங்க கரெக்டா தான் இருக்கீங்க. எங்க சுத்தியும் அங்கேதான் வந்து நிக்கிறீங்க என்றாள் ரோஜா. என்னடி இப்படி சொல்லிட்ட? என் சிந்தனையில எப்போதும் நீ மட்டும்தான் இருக்க. உன்னைய நினைச்சு நினைச்சு நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன்டி என்றான் மனோஜ். அப்படியா, என்ன கவிதை அது, சொல்லுங்க என்றாள் ரோஜா. காலையில் உன் முகம் பார்த்தேன், அலர்ந்த செந்தாமரை போல். மாலையில் உன் முகம் பார்த்தேன், அந்திமந்தாரை பூ போல். இரவில் உன் முகம் பார்க்கிறேன், நீலவான தாமரையாய். இப்படி பார்க்க பார்க்க பரவசமூட்டும் புது மலர்களாய் என் மனதில் புகுந்தாய். உன்னை மறந்து ஒரு கணமும் இனி வாழ முடியாது. வாக்கண்ணே, என் கட்டுடல் மேனியை கொண்டு உன் பட்டுடல் மேனியை ஒன்று சேர்த்திடுவோம், வாழ்வில் இன்பம் கண்டிடவே என்று அவளை வர்ணித்தான் மனோஜ். அவன் வார்த்தைகளில் தடுமாறியவள் மயங்கி போய் தடமாறி தன்னை அவனிடம் அர்ப்பணித்தாள். அன்றைய இரவும் இன்பமாய் முடிந்தது மனோஜுக்கும் ரோஜாவிற்கும். இந்த பக்கம் சரவணன் நெஞ்சில் தலை புதைத்து தூங்கிக் கொண்டிருந்த ராஜி ஏதோ சத்தம் கேட்டு தூக்கத்தில் இருந்து விடுபட்டு விழித்து பார்த்தாள். சூரியன் வலம் வர ஆரம்பித்து விட்டார். அவள் மீது போட்டிருந்த சரவணனின் கையை மெதுவாக விலக்கிவிட்டு எழுந்து அமர்ந்தாள். கட்டிலின் விளிம்பில் உட்கார்ந்து அவன் தலைமுடியை மெல்ல மெல்ல கோதிவிட்டாள். முதலிரவிலேயே பிள்ளை பெற்று அந்த பிள்ளையை பார்ப்பது போல் அவனை பார்த்தாள். பிறகு அவன் கரங்களை எடுத்து தன் கரங்களுக்குள் அடைக்கலமாக்கி கொண்டவள் விடிய விடிய வேட்டையாடிவிட்டு விடிந்த பின் அயர்ந்து தூங்குகிறான் அப்பாவி போல் என்று சிரித்து கொண்டே ராஜி எழுந்து குளிப்பதற்காக சென்றாள். பிறகு காஃபி போட்டு கொண்டு வந்து அவனை எழுப்பினாள். அவன் எழுவது போல் தெரியவில்லை. அத்தனை களைப்புடன் தூங்கிக் கொண்டிருந்தான் அவன். அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைத்து அவள் மட்டும் காஃபியை குடித்துவிட்டு அமர்ந்திருந்தாள். அப்போது மனோஜும் ரோஜாவும் வீட்டிற்கு வந்தனர். வாடி ரோஜா, வாங்கண்ணா என்றாள் ராஜி. எங்கம்மா ராஜி, அவனை காணோம் என்றான் மனோஜ். இன்னும் எழுந்திருக்காம தூங்கிட்டு தான் இருக்காருண்ணா என்றாள் ராஜி. சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் அவனை போய் பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சரவணன் அறைக்கு சென்றவன், என்னடா மச்சான் அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறேன்னு மனோஜ் வந்து எழுப்பும் பொழுதுதான் எழுந்தான் சரவணன். ஆமா மச்சான், உடம்பெல்லாம் வலிக்குது, கண்ணு முழிக்கவே முடியலடா, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. எப்படி மச்சான் ஃப்ரெஷ்அப் ஆகுறது, கொஞ்சம் டிப்ஸ் ஏதாவது இருந்தா சொல்லேன் என்றான் சரவணன். அடப்பாவி, இதுக்கெல்லாமா டிப்ஸ் சொல்ல முடியும்? அப்படிதான்டா இருக்கும், நைட்டெல்லாம் பயங்கர வேட்டையோ, எழுந்து வெந்நீர்ல குளிடா மச்சான், சரியாயிடும் என்றான் மனோஜ். மெதுவாக எழுந்து உட்கார்ந்தான் சரவணன். நமுட்டு சிரிப்பு ஒன்றை சிரித்து கொண்டு குழந்தை போல, என்னடா மச்சான் அப்படியே ஒண்ணுமே நடக்காத மாதிரி குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க என்று கேட்டான் மனோஜ். போ மச்சான், எனக்கு வெக்கமா இருக்கு, உனக்கு ஒன்றும் தெரியாதா என்றான். மச்சான் எவ்வளியோ நானும் அவ்வளிதான் என்றான் சரவணன்.
சரி சரி, நீ குடும்பஸ்தனாயிட்டல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். வெளியில ரோஜாவும் இருக்கா, வா போகலாம் என்றான் மனோஜ். நீ போ மச்சான், நான் குளிச்சுட்டு வரேன், எனக்கு வெக்கமா இருக்கு என்றான் சரவணன். இந்த பக்கம் ரோஜா ராஜியிடம் பேசிக்கொண்டிருந்தாள். என்னடி ராஜி, நைட்டெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? ரெண்டு பேரும் ஹாப்பியா இருந்தீங்களா என்று. ராஜி வெட்கத்தில் தலை குனிந்து கால்களால் கோலம் போட ஆரம்பித்து விட்டாள். என்னடி எதை கேட்டாலும் கால்லேயே கோலம் போடுற, வாயில பதில் சொல்லவே மாட்டியா என்று ரோஜா கேட்க, என்ன சொல்லணும், நீ அவ்வளவு நேரம் இருந்து எனக்கு அலங்காரம் பண்ணினியே, எதுக்காக பண்ணின? அத்தனை அலங்காரத்தையும் ஒரே நிமிடத்துல அலங்கோலம் பண்ணிட்டார் அவர் என்று சிரித்தாள் ராஜி. ஓஹோ, புரிஞ்சிருச்சு, நீ எதுவும் சொல்ல வேண்டாம் என்றாள் ரோஜா. இருவரும் இப்படியே பேசி சிரித்து கொண்டிருக்கும் போது மனோஜ் மட்டும் வெளியே வந்தான். என்னங்க அண்ணா எங்கே என்றாள் ரோஜா. அவன் குளிச்சுட்டு வரேன்னு சொன்னான், இப்போதான் எழுந்தான் என்றான் மனோஜ். குளிக்க போறாரா? அவருக்கு சுடு தண்ணி போட்டிருக்கேனே, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் அவருக்கு தண்ணி விழாவி கொடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ராஜி அறைக்குள் சென்றாள். என்னங்க குளிக்க போறீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, சுடு தண்ணி போட்டிருக்கேன், எடுத்துட்டு வந்து தரேன் என்று சொல்லிவிட்டு சுடு தண்ணியை எடுத்து சென்றாள். தண்ணியை சரவணனுக்கு விழாவி கொடுத்தாள் ராஜி. ராஜி, குளிச்சுட்டு கூப்பிடுறேன், டவல் எடுத்துட்டு வா என்றான் சரவணன். சரிங்க என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து ரோஜாவிற்கும் மனோஜுக்கும் காஃபி போட்டு கொடுத்தாள் ராஜி. இருவரும் காஃபி குடித்து கொண்டிருக்கும் போதே ராஜி என்று குரல் கொடுத்தான் சரவணன். இருடி இப்போ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு டவலை எடுத்து கொடுப்பதற்காக சென்றாள் ராஜி. டவலை எடுத்துக்கொண்டு பாத்ரூம் கதவை தட்டினாள். என்னங்க கதவை திறங்க என்றாள் அவள். கதவை திறந்தவன் கைகளை நீட்டினான். இவள் டவலை அவன் கையிலே வைக்கும் நேரத்தில் அவளை உள்ளே இழுத்து கொண்டான். என்னங்க வெளியில அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க, நீங்க என்னடானா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி, ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க, நான் வெளியில போகணும் என்றாள் ராஜி. போ, உன்னை யார் போக வேண்டாம்னு சொல்றது, கொஞ்ச நேரம் என் கூட இருந்துட்டு போ என்றான் சரவணன். உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? வெளியில அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, என்னை விடுங்க என்றாள் ராஜி. ஆமா பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு, உண்மையில பைத்தியம். ஏன் என் மச்சானுக்கு தெரியாததா என்றான் அவன். உங்க மச்சானுக்கு எல்லாம் தெரியும், ஆனா எனக்கு தான் இதெல்லாம் புதுசா இருக்கு, என்னை விடுங்க என்று அவன் பிடியிலிருந்து விலகி வெளியில் ஓடி வந்தாள். அவள் உடம்பில் அங்கங்கே ஈரமாக இருந்தது. என்னடி டவல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போன, போன இடத்தில் தவறி தண்ணியில விழுந்துட்ட போல என்று சிரித்தாள் ரோஜா. பேசாம இருடி என்று கண் செய்கை காட்டினாள் ராஜி. ஒரு வழியாக சரவணன் குளித்துவிட்டு வெளியே வந்தான். என்ன மச்சான் குளிச்சிட்டியா? ஓகேடா, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்லிட்டு உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம் என்றான் மனோஜ். சொல்லு மச்சான், என்ன விஷயம் என்றான் சரவணன்.
ஒன்றும் இல்லடா, நான் ஹனிமூனுக்கு டிக்கெட் போட்டிருக்கேன் என்றான் மனோஜ். ஓ சூப்பர் மச்சான், போயிட்டு வாங்க, எங்கே போறீங்க என்றான் சரவணன். போறீங்க இல்லை மச்சான், போகிறோம், நம்ம நாலு பேரும் தான் போகிறோம், நம்ம நாலு பேருக்கும் தான் மூணு நாளைக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கு என்றான் மனோஜ். என்னடா சொல்ற என்றான் சரவணன். ஆமா, நம்ம ரெண்டு பேருமே நியூ கபிள்ஸ் தானே, அப்போ ஹனிமூன் போக வேண்டியது தானே என்றான் மனோஜ். இருக்கட்டும்டா, அதுக்காக நீயே இதெல்லாம் பண்ற, சொல்லியிருந்தா நாங்களே பண்ணியிருப்போமே என்றான் சரவணன். பரவாயில்ல மச்சான், இது எங்களோட கிஃப்ட், உங்களுக்காக நாங்க செய்யறது என்று சொல்லிவிட்டு டிக்கெட்டை அவர்களிடம் கொடுத்தார்கள். இருக்கட்டும் மச்சான், இது உன்கிட்ட இருந்தா என்ன, இது என்கிட்ட கொடுக்கணுமா என்ன என்றான் சரவணன். இது உனக்கான கிஃப்ட், உன் கையில தானே கொடுக்கணும், அதனால தான் எடுத்துட்டு வந்தோம். இன்னும் ரெண்டு நாள்ல கிளம்புறோம், ஓகேவா? அப்புறம் உன்கிட்ட இவங்க அக்கா யமுனானியும் கங்கானியும் பேசணும்னு சொன்னாங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணி தர சொன்னாங்க. நீ இப்போ ஃபோன் பண்ணி தரேன், பேசுறீங்களா என்றான் மனோஜ். போடுங்கண்ணா, நான் பேசுறேன் என்றாள் ராஜி. வீராவிற்கு ஃபோன் செய்தார்கள். ஹலோ வீரா சார், நான் மனோஜ் பேசுறேன். அண்ணி ராஜி கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, அதனால கால் பண்ணேன், பக்கத்துல இருக்காங்களா என்றான் மனோஜ். இதோ பக்கத்துல தான் இருக்காங்க மனோ என்று சொல்லிவிட்டு யமுனாவிடம் போனை கொடுத்தான் வீரா. போனை வாங்கின யமுனா, ஹலோ சொல்லுங்க மனோஜ், எப்படி இருக்கீங்க என்றாள். அண்ணி, நான் இப்போ ராஜி வீட்டில் தான் இருக்கேன், ராஜி உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா அதனால தான் கால் பண்ணேன் என்று போனை ராஜியிடம் கொடுத்தான். ஹலோ ராஜி, என்னம்மா சந்தோஷமா இருக்கியா, சாப்பிட்டியா என்றாள் யமுனா. சந்தோஷத்துக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லக்கா, ரொம்ப நல்லா இருக்கும் என்றாள் ராஜி. சரி சரி, அக்காவும் உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, இரு என்று கங்கா அக்காவிடம் போனை கொடுத்தாள் யமுனா. என்னடா ராஜி, நல்லா இருக்கியா என்றாள் கங்கா. நல்லா இருக்கேக்கா, ஃபோன் பண்ண சொன்னீங்களா, அதான் என்னன்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணோம் என்றாள் ராஜி. ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கும் கல்யாணம் ஆகட்டும்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றா திருமண விருந்து கொடுத்துடலான்னு நாளைக்கு நம்ம வீட்டில் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம், ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்துடணும் என்றாள் கங்கா. ரொம்ப சந்தோஷங்க்கா, கண்டிப்பாக வந்துடுவோம் என்றாள் ராஜி. எங்க சரவணன் இருந்தா போனை கொடு, அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிடுறோம் என்றார்கள். இதோ கொடுக்குறேன்க்கா, இந்தாங்க அக்கா பேசுறாங்க என்று போனை சரவணனிடம் கொடுத்தாள் ராஜி. ஹலோ சொல்லுங்க அண்ணி என்றான் சரவணன். தம்பி, நாளைக்கு நம்ம வீட்டில் விருந்து ரெடி பண்ணியிருக்கோம், நீங்க ராஜியை கூட்டிட்டு கண்டிப்பா நாளைக்கு வந்து கலந்துக்கணும் என்றார்கள். கண்டிப்பா வரோம். விருந்து எங்களுக்கு மட்டும் தானா இல்ல பழைய தம்பதிகளுக்கும் இருக்கா என்றான் சரவணன். பழைய தம்பதிகளா, அது யாரு என்றாள் கங்கா. வேற யாரு, என் மச்சான் மனோஜும் ரோஜாவும் தான் என்றான் சரவணன். ஓ, இப்போ அவங்க பழைய தம்பதி ஆயிட்டாங்களா என்று சிரித்தார்கள் இருவரும். நீ ஏன் சொல்ல மாட்ட, கொழுப்புடா உனக்கு என்று சிரித்தான் மனோஜ்.
ஆமாப்பா, அவங்களுக்கும் தான் விருந்து. நாளைக்கு தான் முதல் முறையாக விருந்து கொடுக்க போகிறோம். உங்கள் கல்யாணத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். நாளைக்கு நாலு பேரும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும் என்றார்கள். சரி அண்ணி, வந்துடுறோம். ஃபோனை வச்சிடட்டா என்றான் சரவணன். சரி பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தாள் கங்கா. ஏ யமுனா, நாளைக்கு தடபுடலா சமைச்சா அசத்திடணுண்டி என்றாள் கங்கா. ஆமாக்கா, கண்டிப்பா. இப்படி ஒரு சாப்பாட்டை அவங்க எங்கேயுமே சாப்பிட்ருக்க கூடாது என்று சொல்லி பேசி கொண்டிருந்தார்கள் இருவரும். இந்த பக்கம் போனை வைத்ததும் ராஜியும் சரவணனும் நாளைக்கு அக்கா வீட்டுக்கு போகணுமா என்றார்கள். ஆமாண்டி, அக்கா வீட்டுக்கு போகணும் தான். அதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. இப்போ போக முடியலைனாலும் சாயங்கால நேரத்துல போயிட்டு வந்துடுங்க என்றாள் ரோஜா. சரிடி போறோம் என்றாள் ராஜி. அப்போ சரி, நாங்க கிளம்புறோம்டா என்றான் மனோஜ். ஏன் மச்சான், இருந்து சாப்பிட்டு போக வேண்டியது தானே என்றான் சரவணன். உன் வாய் சாப்பிட சொல்லுது சரவணா, ஆனா உன் மனசு சொல்றதும் எனக்கு புரியுதுடா மச்சான். நந்தி மாதிரி நான் வந்துட்டேன்னு நீ என்னை திட்டுறது எனக்கு வெளியில கேக்குதுடா. நான் நீ என்னை போன்னு சொல்றதுக்கு முன்னாடியே கிளம்பிட்டேன்னா அது எனக்கு மரியாதை மச்சான் என்றான் மனோஜ். என்ன மச்சான் அவ்வளவு சத்தமாவா வெளியில கேக்குது என்றான் சரவணன். அப்போ கூட இல்லடான்னு சொல்றானா பாரு என்றான் மனோஜ். நான்கு பேரும் சிரித்தார்கள். சரி நாங்க கிளம்புறோண்டி என்று சொல்லிவிட்டு அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்பி விட்டார்கள். அவர்கள் சென்றதும் சரவணன் ராஜியிடம், என்ன ராஜி என்ன சாப்பிடுற என்றான். ஏங்க, இந்த கொஸ்டினை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும். நீங்க எப்போ எழுந்திருப்பீங்கன்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீ என்னை எழுப்பி விட்டுருக்கலாமே, ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல என்றான் சரவணன். எழுப்ப மனசு இல்லை, ரொம்ப பாவமாக தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் தூங்கட்டுன்னு விட்டுட்டேன். ஆனால் எனக்கு இது புது இடம், என்ன சமைக்கணும்னு தெரியல. உங்களுக்கும் என்ன பிடிக்குன்னு கூட நான் இன்னும் எதுவும் தெரிஞ்சுக்கல. அதனால தான் வெயிட் பண்ணினேன் என்றாள் அவள். சரி சரி, இதுக்கு மேலே நீ என்ன சமைக்க போற, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நான் போய் ஹோட்டலில் உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன், என்ன வேணும் என்றான் சரவணன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையே எனக்கும் வாங்கிட்டு வாங்க, இனிமேல் அதுதான் எனக்கும் பிடிக்கும் என்று ராஜி சொல்ல, அப்படியாடி குட்டிமா என்றான். ஆமாண்டா புருஷா என்றாள் அவள். அவன் சிரித்து கொண்டே சென்று விட்டான். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு போயிடுங்க. நன்றி.